ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இடியாப்பம் புளியோதரை பண்ண போகிறோம். இடியாப்பம் புழிஞ்சிட்டு புளியோதரை பிசைஞ்சு தாளிக்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே ஜீனி தேங்காய் போட்டு சாப்பிட்றது வழக்கம், இல்லைனாக்கா நம்ம வந்து தேங்காய் பால் போட்டு செய்வோம். இந்த புளியோதரை ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் சேவையும் நல்லாயிருக்கும், புளி சேவையும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி புளி சேவை பண்ண போகிறோம். இடியாப்பம் மாவு எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னா, மாவு பச்சரிசின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க கடையில். சாதா பச்சரிசியில் மாவு வந்து நிறைய காணாது, அப்படியே தான் இருக்கும். நம்ம போட்ட அரிசி மாவு அப்படியே தான் இருக்கும். அதே சமயம் மாவு பச்சைன்னா நம்மளுக்கு ஊறின உடனே மாவு அதிகமாக வரும், சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம். இது கூட புழுங்கல் அரிசிலாம் கலக்கக்கூடாது, பச்சரிசி மட்டும்தான் எடுக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா பச்சரிசியை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு கட்டிலில் துணியை, காட்டன் துணி நல்லா விரித்து போட்டுட்டு இந்த ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் இருத்துட்டு அது மேலே போட்டுட்டிங்கன்னா, நல்லா விரித்து அள்ளி காய போட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக போயிட்டு நல்லா காயணும், மொறு மொறுன்னு காயணும். காஞ்சதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இடியாப்ப மாவு ரெடியாக இருக்கும். புழுங்கல் அரிசி கலந்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது காஞ்சி போயிடும். பச்சரிசி மட்டும்தான் போடணும். வெறுமனே பச்சரிசியை மட்டும் நான் சொன்ன மாதிரி கழுவி காய வச்சு ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது. இப்போ நம்ம இடியாப்பம் எப்படி செய்யலான்றதை இப்போ பார்த்துடலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு தண்ணி சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்கலை, கரெக்டாக சூடாக இருக்குது. இது கை பொறுக்கிற சூடாக இருக்குது. இது மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா மாவு வந்து குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கப்பு இடியாப்ப மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான உப்பை ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெந்நீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லேசாக லூஸாக பிசைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா அச்சில் வச்சு புழிய முடியாது. அதுலேருந்து ஒரு இது லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. எடுத்த உடனே நிறைய ஊற்ற வேண்டாம், அப்புறம் மாவு பத்தாமல் போயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். ஒரு அளவாக ஊற்றுனதுக்கப்புறம் கையால் பிசைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ சுடுதுன்றதால நான் கரண்டியால் பிசைகிறேன். கொஞ்சம் அளவாக தண்ணியை ஊற்றிட்டு கையால் சப்பாத்தி மாவு மாதிரி மாதிரி பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும்.
இது மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா அப்படி ஒட்டாமல் அழகாக பால் மாதிரி வந்துடும். நம்மளுக்கு எடுத்து அச்சில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இடியாப்ப தட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஃபுல்லாக எண்ணெய் தடவி வச்சுக்கணும். எண்ணெய் தடவுனா தான் ஒட்டாமல் ஒரு இடியாப்பம். இதில் எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். துணி போட்டு அப்படியே புழிஞ்சா கூட புழிஞ்சிக்கோங்க. நான் இன்றைக்கி தட்டில் புழிஞ்சு காமிக்கிறேன். அச்சு வந்து நான் இந்த அச்சு எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி சுற்றுற அச்சு எடுத்திருக்கேன். இது உள்ளார எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவிட்டால் தான் ஃப்ரீயாக மாவு வந்து ஒட்டாமல் நல்லா ஹார்டாக இல்லாமல் ஸ்மூத்தாக போகும் உள்ளார. அதனால் உள்பக்கம் எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த அச்சுலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. மாவை வந்து இந்த மாதிரி நீளமாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இதுக்கு அச்சுக்குள்ளே வச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்து முக்கால் பாகம் வச்சா போதும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். வச்சுட்டு இந்த த்ரெட்டை போட்டு முடியல. இல்லை கரெக்டாக வைக்கணும் இந்த த்ரெட்டு, இல்லைன்னா திறந்துக்கும். புழியும் போது திறந்துக்குது. அதனால் இது கரெக்டாக வச்சு அதை திருப்பிக்கணும், லாக் பண்ணணும். மாவு வச்சு ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே புழிஞ்சிட வேண்டியதுதான். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இது மாதிரி வரும். இல்லைனாக்கா கொஞ்சம் தண்ணியாக வந்துடும். அப்புறம் ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிடும். இவ்வளோ புழிஞ்சா போதும். நிறைய புழிஞ்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், நிறைய வந்துடும். அது என்ன செய்யும், பிசு பிசுன்னு ஆகிடும். தனித்தனியாக இருக்காது, இந்த லேயர் லேயராக வராது, ஒன்று ஒன்றோட ஒட்டிக்கும். இது போதும். இது மாதிரி எல்லாத்துலேயுமே புழிஞ்சிட்டு ஆவி வச்சு எடுத்துக்கலாம். இடியாப்பத்தெல்லாம் இந்த மாதிரி ஸ்டாண்டில் செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். கம்மியாக ஊற்றணும் இடியாப்பத்துக்கு. ஏன்னா அடி இடியாப்பத்தட்டில் வந்து தண்ணி அதிகமாக உள்ளே போயிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கணும். அப்பப்போ தீந்து போயிடாமலும் பார்த்துக்கணும். கொஞ்சமாக இருக்கணும். இல்லைனாக்கா இந்த அடி தட்டில் போயிட்டு தண்ணி வந்து கொதிச்சு கொதிச்சு உள்ளே போயிடும். அதனால் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இதை உள்ளே வச்சு அவிச்சிருவோம். இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி எல்லா இடியாப்பத்தையுமே பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பிழிஞ்சிட்டு நல்லா ஃபேனில் கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து ஆறுன உடனே நல்லா உதிர்த்து எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு டேபிளில் கொண்டு போய் ஃபேனுக்கு அடியில் வச்சுருங்க. லைட்டாக எண்ணெய் ரெண்டு ஸ்பூனு, இல்லைன்னா நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டு ஆறுனதுக்கப்புறம் கையால் உதிர்த்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும்.
இது மாதிரி சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கணும். இப்படியே கூட எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பால் போட்டு அதில் ஏலக்காய் போட்டு ஜீனி போட்டு கலந்துட்டு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பச்சரிசி மாவு பச்சரிசியில் செஞ்சால் தான் இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா வரும். இது ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். இடியாப்பம் புளியோதரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வானல் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு புளி காய்ச்சல் ரெடி பண்ணிக்கணும். புளிக்குழம்பு புளியோதரை கிண்டுவோம் பார்த்தீங்களா, அந்த குழம்பை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா மட்டும் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதிகமாக போட வேண்டாம், ஏன்னா பெரியவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கடலைப்பருப்பு வந்து பல்லில் மாட்டிக்கும் அப்படின்னுவாங்க. அதனால் ஒரு வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்றவங்க வேர்க்கடலை வறுத்து போட்டுக்கலாம். இதையும் போட்டுக்குவோம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சாதான் தீயாமல் இருக்கும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் இடியாப்பம் நம்ம செஞ்சுருக்கோம். அதுக்கு இவ்வளோ போதும். நிறைய செஞ்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக புளி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக இதை ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த புளி கரைச்ச தண்ணியை இதில் சேர்த்து விட்டுருவோம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறேன். அது மாதிரி கால் ஸ்பூன் வெந்தயம் வறுத்துட்டு வெறும் வானல்ல வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கால் ஸ்பூன் போதும். அதிகமாக போட்டிங்கன்னா கசந்து போயிடும். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இடியாப்பத்தில் உப்பு போட்டிருக்கோம். இந்த புளி குழம்புக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுரும். இப்போ வந்து ஹையில் வச்சுக்கலாம். வறுக்கும் போது தான் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கணும். நம்ம புளி தண்ணி ஊற்றிட்டோம் இல்லைங்களா, இனிமேல் அது கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹையில் வச்சா சரியாக இருக்கும்.
உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் போட்டுக்கணும். எல்லாத்தையுமே ஒரு கலந்துட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணணும். எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் ஒன்றும் ஊற்ற தேவையில்லை. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். டக்குன்னு சுண்டி போயிடும், குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். அது போயிட்டு அப்புறம் இடியாப்பத்தில் ஒட்டாது. இடியாப்பத்தெல்லாம் இது மாதிரி நான் உதிர்த்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் போட்டு கையால் நல்லா பிச்சு போட்டு உதிர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இது கூட சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம நூடுல்ஸே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இடியாப்பத்தில் வெரைட்டி வெரைட்டியாக செய்யலாம். நிறைய வெரைட்டி கற்றுக்கிட்டோம்னா இதில் மசாலா போட்டு நூடுல்ஸை நம்ம எப்படி எப்படிலாம் கட்டு கிண்டுறோமோ அது மாதிரி இடியாப்பத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான டிஃபனாக இருக்கும். அவங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாம், நம்மளும் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம். பெரியவங்களுக்கும் ஆஃபீஸ்க்கு கொடுத்து விட்றதுக்கு நல்லாயிருக்கும், டூருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். எங்கேயாச்சும் வெளியூருக்கு போகிறப்ப நம்ம இது மாதிரி கிண்டி காரில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா போகிறப்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கெட்டு போகாது. புளி சாதம் புளியெல்லாம் ஊற்றி கிண்டி இருக்கிறதால கெட்டு போகாது நம்மளுக்கு. இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் மேலே ஒ ஊற்றிக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும், ட்ரையாக இருக்கும். இல்லைன்னா அளவாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஊற்றி கிளறிக்கணும். எல்லா இடியாப்பத்துலேயும் படுற மாதிரி கிளறிக்கணும். நல்லா கிளறியாச்சு. இப்போ இடியாப்பத்தில் புளியோதரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே நல்லா இருக்குது. சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி எடுத்து காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃபீஸ்க்கு, ஊருக்கெல்லாம், வெளியூருக்கெலாம் எடுத்துகிட்டு போகும்போது நல்லாயிருக்கும். டூர் போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் சாப்பிட கொடுக்கறதுக்கு ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.